மரித்தோருக்கும் உயிருள்ளோருக்கும் தயவு செய்கிற தேவன் என்று சொல்லியிருக்கிறார். இதன் பொருள் என்ன? நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ரூத் நான்காம் அதிகாரம். கர்த்தரை நம்பி இருந்து தன் கணவரையும் இரண்டு மகன்களையும் இழந்து எந்தவித பிழைப்புக்கும் வழி இல்லாமல் ஏழ்மை நிலையில் இருந்த நகோமி கர்த்தரை நேசித்து கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தையும் நீதியையும் கடைபிடித்து கர்த்தரை பற்றி கொண்டிருந்ததினால் அவருடைய வாழ்க்கை எப்படி செழிப்பாக மாறியது. எந்தவித வாய்ப்பும் இல்லை, அவருடைய எதிர்காலத்தில் நன்மை பெறும்படியான எந்த வாய்ப்பும் இல்லை, கணவரும் இல்லை, இரண்டு மகன்களும் இல்லை என்ற நிலையில் இருந்தாலும் கர்த்தரை நேசித்ததினால் ரூத்தை போன்ற ஒரு அருமையான மருமகளை கர்த்தர் நகோமிக்கு கொடுத்தார். அவருடைய வாழ்க்கை எப்படி செழிப்பாயிற்று என்பதை குறித்து இந்த செய்தியில் பார்க்கலாம். ரூத்தை போவாசின் வயல்நிலத்தில் கதிர் பொறுக்க முதலில் சென்ற முதலில் அனுப்பினார் நகோமி. பின்பு அவருடைய கூடாரத்தில் சென்று தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்கும்படி சொன்னார். இப்படி ரூத்தை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய உரிமை போவாசுக்கு இருந்தது, அந்த வழக்கம் இருந்தது. கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் கர்த்தர் கொடுத்திருக்கிற கட்டளையின்படி ரூத் விதவையாய் இருந்ததினால் போவாஸ் அவரை ஆதரிக்க வேண்டிய, விதவையை ஆதரிக்க வேண்டிய உறவு முறையில் இருந்தார். ஏனென்றால் ரூத்தின் மாமனாரான எலிமெலேக்கின் சகோதரரான போவாஸ் இருந்தார். அதனால் போவாஸ் இவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் ஒரு உறவு முறை இருந்தது ரூத்திற்கும் போவாஸிற்கும். அதனால் இதை அறிந்த நகோமி அவர் முறைமையின்படி, கர்த்தருடைய வார்த்தையின்படி, நியாயப்பிரமாணத்தின்படி போவாஸ் உன்னை திருமணம் செய்து கொள்ளும் முறைதான், அதனால் நீ அவரிடத்தில் போய் கேள் என்று சொல்லி அனுப்புகிறார். நகோமி கட்டளையிட்டபடி எல்லாம் ரூத் கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்கிறார். போவாஸ் இளவயதுள்ளவர் அல்ல, சற்று முதிர் வயது உடையவர்தான். என்றாலும் இவருடைய ஆதரவு ஆதரவுக்காக, ரூத்தின் எதிர்காலத்திற்காக இப்படியாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ரூத்திற்கு திருமணமாகி, மோவாபில் திருமணமாகி பத்து வருடம் கழித்து கணவரை இழந்திருக்கிறார். அதனால் இந்த வயது வித்தியாசங்களை எல்லாம் வைத்து பார்க்கும்போது ரூத்திற்கு சுமார் முப்பது முப்பத்தைந்து வயதிற்கு மேல் இருக்கலாம். அந்த வயதில் தான் இந்த காரியங்கள் நடக்கிறது. அதனால் அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு பிடிப்பு வேண்டும். நகோமிக்கு பின்பாக ரூத்தின் வாழ்க்கை கட்டப்பட வேண்டும், அவரை பாதுகாப்பு வேண்டும் என்ற காரியங்களை முன்னிட்டு நகோமி ஒரு தாயை போல செயல்படுகிறார். இப்படி இருக்க நகோமியின் சொல் கேட்டு, அந்த தாயின் சொல் கேட்டு ரூத் அப்படியே நடந்து கொண்டார். அவர் போவாசிடம் கேட்டார் திருமணம் செய்து கொள்ளும்படி. போவாஸ் சொன்னார், என்னை விட நெருங்கின உறவு முறையில் ஒரு மனிதன் இருக்கிறார், அவர் உன்னை திருமணம் செய்து கொள்கிறாரா என்று கேட்கிறேன் என்று சொல்லி அனுப்பினார். அதை கேட்டுவிட்டு பதில் சொல்வதாக சொன்னார். அதே போல மறுநாள் இவர் பட்டணத்து வாசலில் போய் போவாஸ் உட்கார்ந்தார். அப்பொழுது அந்த உறவு முறை, ரூத்தை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய இன்னும் அதிகமாய் போவாசை காட்டிலும் நெருங்கின உறவு முறையில் உள்ளவர் ஒருவர் இருந்தார். அந்த மனிதனை அழைத்தார். போவாஸ் அழைத்து, ஆஹ் நகோமி ஒரு நிலத்தை விற்கப் போகிறார், அதை நீ வாங்கிக் கொள்கிறீரா? நீர்தான் அதை வாங்கிக் கொள்ளும் முறையா இருக்கிறது என்று சொல்லுகிறார். உடனே அந்த மனிதன் வாங்கிக் கொள்கிறேன், விலைக்கு வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் நீர் ரூத்தையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அந்த மனிதன், எனக்கு வயல் நிலமும் வேண்டாம், நான் திருமணமும் செய்து கொள்ளவில்லை என்று சொல்லிவிடுகிறார். அந்த காலத்தில் இஸ்ரவேலில் ஒரு பழக்கம் இருந்தது. அதாவது தான் ஒரு காரியத்தை விட்டு கொடுப்பதாக இருந்தால் தன்னுடைய காலில் போட்டிருக்கிற செருப்பை கழற்றி விட்டு விடுவார்கள். நான் விட்டு கொடுக்கிறேன் என்றால் என்னுடைய காலில் இருக்கிற செருப்பை கழட்டி போட்டு விட்டு போய்விட வேண்டும். அப்படி செய்தால் நான் இந்த காரியத்தை விட்டு கொடுக்கிறேன் என்று பொருள். அதை உறுதிப்படுத்துவதற்காக தங்கள் செருப்பை கழற்றி விட்டு விடுவார்கள். அதன் பின்பு அதை எடுக்க மாட்டார்கள். இந்த பழக்கம் இருந்தது. அதே போல எனக்கு வேண்டாம் என்று அந்த சொன்ன சுதந்திரவாளி, ரூத்தை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய சுதந்திரவாளி என்ன சொல்லிவிட்டார்? எனக்கு வேண்டாம் என்று சொல்லி தன் செருப்பை கழற்றி விட்டு விட்டார். பின்பு போவாஸ், ஏனென்றால் இந்த சம்பவம் எல்லாம் இவர்கள் இருவருக்கிடையே மட்டுமல்ல, ஏற்கனவே போவாஸ் பத்து மூப்பர்களையும் அழைத்திருந்தார். அவர்கள் பத்து மூப்பர்களையும் முன்னிட்டு தான் இந்த காரியத்தை கேட்கிறார். பத்து ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் இந்த காரியம் நடக்கிறது. அவர் ஒப்புக்கொண்டு எனக்கு வேண்டாம் என்று செருப்பை கழற்றி விட்டதும் போவாஸ் புறப்பட்டு சென்று ரூத்தை சந்தித்து பேசி திருமணம் செய்து கொள்கிறார். அவர்கள் திருமணம் செய்து கொண்டதும் நகோமி ஆசீர்வதிக்கிறார் போவாஸையும் ரூத்தையும். அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு ஓபேத் என்று பெயரிடுகிறார்கள். அந்த குழந்தையை மடியில் வைத்து ஆஹ் தன் பிள்ளையை போல நேசித்து வளர்க்கிறார் நகோமி. ஊரார் எல்லாரும் நகோமியை இது ரூத்தின் பிள்ளை அல்ல, நகோமியின் பிள்ளை என்று பாராட்டி மகிழ்கிறார்கள், சந்தோஷமாய் பேசுகிறார்கள். இப்படியாக ஓபேத் என்பவர் பிறந்தார். ஓபேத் என்பவர் தாவீது ராஜாவின் தாத்தாவாக இருக்கிறார். ஓபேதின் குமாரன் ஈசாயும் ஈசாயின் குமாரன் தாவீதுமாய் இருக்கிறார். அந்த ஓபேதின் வம்சத்தில் தான் பேர பிள்ளையாக, அந்த ஓபேத்துக்கு பேர பிள்ளையாக தாவீது ராஜா பிறந்திருக்கிறார். இப்படியாக அந்த வம்சம் தொடங்குகிறது. இதிலிருந்து இது ஒரு நீதிமான்களின் கூட்டமாகவும் நீதியின் செயலாகவும் எவ்வளவு அருமையான ஒரு வேத பகுதியாக இருக்கிறது. இது பொக்கிஷமாகவும் மனம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு காரியமாகவும் இருக்கிறது. அதாவது நகோமி என்ற இனிமையானவள் என்ற பொருள் சொல்வது போல இந்த செய்தி முழுவதும் சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாக இனிமையான செயலாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிற ஜனங்களை பார்க்கும்போது, அவர்களை குறித்து படித்து தியானிக்கும் போது அது எவ்வளவு மனதிற்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. நகோமியின் அன்பு, மா மருமகளாயிருந்தும் ரூத்தின் அன்பு, அவர்கள் கர்த்தர் மேல் வைத்த அன்பு, இவர்கள் எல்லாரும் காரணம் கர்த்தரிடத்தில் வைத்த அன்பு. போவாசை கேட்டாலும் அந்த ஊர் மக்களும் இருந்த சந்தோஷம். முதலில் ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். அவர்கள் முதல் முதல் ரூத் சென்று போவாசின் ஆஹ் வயல்வெளியில் இவர் கதிர் பொறுக்கி கொண்டிருக்கும் போது அந்த வயல்வெளிக்கு போவாஸ் வருவார். வந்ததும் அங்கு வேலை செய்கிறவர்களை பார்த்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆசீர்வதிக்கிறார். தன் வயலில் வேலை செய்கிறவர்களை போவாஸ் ஆசீர்வதிக்கிறார். அதற்கு பதிலாக அந்த ஜனங்கள் திரும்பவுமாக கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக என்று அவர்களும் ஆசீர்வதிக்கிறார்கள். இந்த முறை எவ்வளவு அருமையாக இருக்கிறது. இன்று I T company என்று சொல்லுகிறோம், மிகப்பெரிய பிசினஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிறது. எங்காவது வாழ்த்து செய்திகள் உண்டா? ஒருவருக்கொருவர் மனிதர்களாய் நம்மை நினைத்து வாழ்கிறோமா? ஒரு எந்த நிறுவனங்களாகட்டும், எந்த ஒரு ஆர்கனைசேஷன் ஆகட்டும், எதிலாவது இந்த அளவுக்கு அன்பு இருக்கிறதா? ஒருவரை ஒருவர் வாழ்த்துகிற மனம், கர்த்தருடைய நாமத்தினால் வாழ்த்துகிற மனம் இருக்கிறதா? யோசித்து பார்ப்போம். அந்த மனம் இருந்தால் அங்கு நீதி இருக்கும். மிகவும் அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஒரு ஒரு முதலாளி தன் தன் வயலில் வேலை செய்கிறவர்களை பார்த்து ஆசீர்வதிப்பதும், அந்த வேலைக்காரர்கள் அந்த குடும்பத்தை பார்த்து முதலாளியை பார்த்து ஆசீர்வதிப்பதும், இப்படி இருந்தால் எந்த இடத்தில் சந்தோஷம் சமாதானம் நிரம்பி இருக்காது. எவ்வளவு அருமையான ஒரு முறையா இருக்கிறது. சந்தோஷமும் சமாதானமும் நீதியும் தவழ்கிற ஒரு புத்தகமாக இந்த ரூத்தின் சரித்திரம் இருக்கிறது. ரூத்தின் புத்தகத்தில் இன்னொரு காரியத்தையும் கவனிக்க வேண்டும். நகோமி ஆசீர்வதிக்கும் போது, ஒரு காரியத்தை சொல்லும் போது, ரூத்தை குறித்து ஆசீர்வதிக்கும் போது ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். அதாவது உயிருள்ளோருக்கும் மரித்தோருக்கும் தயவு செய்கிற தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக, உனக்கு தயவு செய்வாராக என்று சொல்லி ஆசீர்வதித்துதான் ரூத்தை வயல்வெளியில் கதிர் பொறுக்க அனுப்புகிறார். ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். மரித்தோருக்கும் உயிருள்ளோருக்கும் தயவு செய்கிற தேவன் என்று சொல்லியிருக்கிறார். இதன் பொருள் என்ன? உயிருள்ளோருக்கு தயவு செய்கிற தேவன் என்றால் அது நமக்கு புரியும். மரித்தோருக்கு எப்படி கர்த்தர் தயவு செய்கிறார்? இதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு புதிய காரியம் வெளிப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர பயணத்தை பார்க்கும்போது இவர்கள் கன்றுக்குட்டி செய்ததை கண்டு அப்பொழுது மோசேயா இவர்களுக்காக பரிந்து பேசும்போது கர்த்தர் சொல்லுகிறார், விடு மோசே, இவர்களை நான் கொன்று விடுகிறேன், இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதையும் அழித்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது மோசே சொல்லுகிறார், கர்த்தாவே, நீர் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூறும், அவர்களுக்கு நீர் சொன்ன அந்த வார்த்தையை நினைத்தருளும், உடன்படிக்கையை நினைத்தருளும் என்று சொல்கிறார். இதுதான் கர்த்தர் மரித்தோருக்கு தயவு செய்கிறது. மரித்தோரை நினைத்து அவர்கள் பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய வம்சத்தாருக்கும் அவர் இரக்கம் செய்கிறது. அன்று ஆபிரகாம் ஐயாவுக்கு சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஆபிரகாம் ஐயாவுக்கு அவர் தயவு செய்து, ஆபிரகாம் ஐயா விசுவாசித்தார். அவரை நீதிமானாக கர்த்தர் எண்ணி அவரை ஆசீர்வதித்தார், அவருக்கு வாக்கு கொடுத்தார். அவர் செய்த நன்மைக்கு, ஆபிரகாம் ஐயா செய்த நன்மைக்கு இன்று வரை மூவாயிரம் வருடங்களாக உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் என்றும் சொல்லலாம், இஸ்ரவேலர்கள் என்றும் சொல்லலாம், எல்லோருக்கும், இஸ்ரவேலர்கள் எல்லோருக்கும், விசுவாசத்தினால் பிள்ளைகளான நாம் எல்லோருக்கும் கூட கர்த்தர் இரக்கம் செய்கிறார், தயவு செய்கிறார். ஆபிரகாம் ஐயாவை நினைக்கிறார். ஆபிரகாம் அன்று நமக்கு கீழ்ப்படிந்தாரே, நாம் சொன்னபடியெல்லாம் கேட்டாரே, அந்த பிள்ளைகள் அல்லவா இவர்கள், அவருடைய பிள்ளைகள் அல்லவா இவர்கள் என்று இன்று நமக்கு இரக்கம் காட்டுகிறார். இன்று நாம் தவறுகள் செய்து கொண்டும் கூட நேரடியாக அடிபடாமல் இருப்பதற்கு காரணம், கர்த்தரால் அடிபடாமல் இருப்பதற்கு, நமக்கு தயவு கிடைப்பதற்கு, காலம் கிடைப்பதற்கு, மனம் திரும்புவதற்கு காலம் கிடைக்கிறது அல்லவா? இதெல்லாம் எதனால்? அன்று ஆபிரகாம் ஐயாவை அவர் நீதிமானாய் வாழ்ந்ததை நினைத்து இன்று நமக்கு தயவு காட்டுகிறார். இதுதான் மரித்தோருக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் தயவு காட்டுகிற தேவன். எப்படிப்பட்ட அற்புதமான வார்த்தை நகோமி அம்மாவின் வார்த்தை. அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை எவ்வளவு உண்மையானது. இன்றும் நாமும் அப்படிதான். நம் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தை நாம் இன்று பற்றுக் கொள்கிறோம். அவர்கள் செய்ததை நல்ல கிரியைகளை எல்லாம் நினைத்து கர்த்தர் இன்று நம்மை ஆசீர்வதிக்கிறார். உலகில் சிலர் பெரிய பணக்காரர்களாக மிக சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். பொதுவாக சாதாரண ஜனங்கள் அவர்களை பார்த்து பொறாமைப்படுவதுண்டு. ஆனால் ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் உயர்ந்த வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் முன்னோர்கள் செய்த தான தர்மங்கள் என்னென்ன என்று நமக்கு தெரியாது, கர்த்தருக்கு தெரியும். அவர்களுடைய நன்மைக்கு ஏற்ற பலனாக அவர்களுடைய வம்சத்தையே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இவ் மரித்தோருக்கும் தயவு செய்கிற தேவன் என்பதை இந்த ரூத்தின் புத்தகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அவர் மரித்தோருக்கே தயவு செய்கிறவர் என்றால் உயிரோடு இருக்கிற நமக்கு அவர் செய்ய மாட்டாரா? நம்முடைய தேவைகள் எதுவானாலும் கர்த்தரிடம் கேட்கலாம். நகோமியின் வம்சத்தை விளங்க செய்தார். அவர் பேரை நிலைநிறுத்தினார். ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக உலக மக்களுக்கு சாட்சியாக கொடுத்தார். வேதாகமத்தில் இருக்கிற ரூத் என்ற ஒரு பெண்ணின் பெயர் ஒரு புத்தகத்துக்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
ரூத்தின் பெயர் மட்டுமே, மற்ற எதுவுமே இல்லை. அப்படி தன்னை நேசித்த புறஜாதியாராய் பிறந்திருந்தாலும் தன்னை நேசித்த ரூத்திற்கு கர்த்தர் ஒரு ஒரு வேதாகமத்தின் அவருடைய பெயர் நிலைத்திருக்கும்படி எவ்வளவு அருமையான ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். நற் நற்குணசாலியாய் வாழ்ந்து நற்கிரியைகளை செய்து நாம் நம் வாழ்க்கையை முடித்து கொண்டு போனாலும் நம்முடைய நற்கிரியைகளை நிமித்தம் அவர் நமக்கு செய்கிற ஆசீர்வாதமும் அவர் நமக்கு கொடுக்கிற பெரிய கிருபையும் நிலைத்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை முடிந்து போகிறது. நற்கிரியைகள் செய்கிறோம், நற்குணசாலியாக வாழ்கிறோம், நம் வாழ்க்கை முடிந்து போகிறது, நாம் முடிந்து போகிறோம். இந்த இடத்தில் ரூத்தம்மா மரித்து எவ்வளவு ஆயிரம் வருடங்கள் ஆனது, நகோமியம்மா மரித்து எத்தனை ஆயிரம் வருடங்கள் ஆனது. ஆனால் உண்மையில் அவர்கள் மரித்தார்களா? நம்முடைய இருதயங்களில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இன்றும் நம்ம அவர்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோமே. இதிலிருந்து என்ன தெரிகிறது? நம்மளுடைய நற்குணங்களும் நம்மளுடைய நற்செயல்களும் என்றும் அழிவதில்லை, அது நிரந்தரமானது. கர்த்தருடைய பிள்ளைகள் நற்கிரியைகளை செய்தாலும் சில நேரத்தில் உலகம் அதை அங்கீகரிக்காது, உலகம் அதை பொருட்படுத்தாமலும் இருக்கலாம். ஆனால் நாம் கவலைப்படக்கூடாது. நாம் மரித்தாலும், நம்முடைய காலம் முடிந்தாலும், நாம் கர்த்தரிடம் சென்றாலும் நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலன் கர்த்தர் நமக்கு தருவார். அது நிரந்தரமாய் இருக்கும், அது ஒருபோதும் அழியாது. நீதி அழியாது. கர்த்தருடைய வார்த்தை என்றும் நிலைத்திருக்கும். கர்த்தர் நீதியின் மேல் பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். அதனால் நாம் வாழ்கிற காலம் கொஞ்சமாக இருக்கலாம், அதை உலகம் அங்கீகரிக்காமல் இருக்கலாம், அல்லது தூற்ற கூட செய்யலாம். என்ன செய்தால் என்ன? நாம் போனாலும் நம்முடைய நற்கிரியைகளும் நம்முடைய நற்குணங்களும் இங்கேயே இருக்கும். அது நம்மை சொல்லிக்கொண்டே இருக்கும், நம்மை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும். நீதியின் பாதையில் நடப்போம், பரிசுத்தமாய் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.